கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சவால்கள், பாடுகளை சந்திக்கும்போது நம்ம சோர்ந்து போகிறோம். குறிப்பாக கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் ஊழியத்திலையும் நான் ஏதாவது செய்யணும், சபையில் இல்லை ரட்சிக்கப்படாத மக்கள் மத்தியில் இல்லை கஷ்டப்படுற மக்கள் மத்தியில் நான் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் அந்த முயற்சிகளிலே நாம் எதிர்பார்த்த பலனை பெற்றுக்கொள்ளாத போது, இல்லை என்றால் அந்த முயற்சிகளின் நிமித்தமாக நாம் பாடுபடும் போது சோர்ந்து போகின்றோம். ஒருவேளை அந்த சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருந்தால் அதை நாம் எப்படி அணுக வேண்டும்? ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. பாடுகள் மத்தியிலே நான் எப்படி உற்சாகமாக இருக்க வேண்டும்? இரண்டு காரியங்கள். மூன்றாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து பாடுகளின் மத்தியிலே அவர் எவ்வாறு தைரியமாக இருந்தார் என்பதை பார்த்து நீங்களும் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். தமக்கு விரோதமாக பாவிகள், இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான கடவுள், அவர் பாவிகளை தண்டிக்க வேண்டும். ஆனால் பாவிகள் தன்னை காயப்படுத்தின போது, தன்னை சிலுவையில் அறைந்த போது, தன் மீது அபாண்டமாக பழி சுமத்தி தன்னை நியாயம் தீர்த்த போது அவர் சோர்ந்து போகவில்லை. அவரை சுற்றியிருந்த அந்த மனிதர்களின் செயல்களினால் அவர் சோர்ந்து போகவில்லை. ஏனென்றால் பிதாவின் சித்தம் என்ன என்னதென்று அவர் அறிந்திருந்தார். இந்த பூமிக்கு எதற்காக வந்தோம், நாம் அதை செய்ய வேண்டுமே என்றால் என்ன பாடுகள் பட வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து தெளிவாக அறிந்திருந்தார். அவர் சிலுவையில் மரிக்கவில்லை என்றால் நமக்கு பாவ மன்னிப்பு இல்லை. அதை அவர் உணர்ந்தபடியினால அவர் பாடுகளின் மத்தியில் சோர்ந்து போகலை. சிலுவையிலிருந்து சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும். ஒருவேளை அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினது அவருடைய வேதனையின் ஒரு வெளிப்பாடாக மட்டும் பார்க்கப்படாமல், யூத மக்கள் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே மேசியாவானவர் கைவிடப்படும் போது என்ன ஜெபத்தை ஏறெடுப்பார் என்று தாவீது தீர்க்க தரிசனமாக உரைத்திருந்தான். அந்த சங்கீதத்திற்கு நேராக தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இறுதியிலே என் ஆத்துமாவை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகிழ்ச்சியாக தன்னுடைய சிலுவை போராட்டத்தை முடிப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரி. அவர் பாடுகளின் மத்தியிலே பரலோக தரிசனம் உடையவராக அதை அணுகினார். இரண்டாவதாக, நாம் நம்முடைய பாடுகளை கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்ளலாம். பல வேளைகளில் நாம் நம்மை நம்மை சுற்றியுள்ள மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம்.
நான் ஆண்டவருக்காக இதை செய்கிறேன், அவங்க அதெல்லாம் செய்கிறது கிடையாது, ஆனால் அவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்க, நான் ஆசீர்வதி ஆசீர்வதிக்கப்படவில்லை. அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை. என்னை மாதிரி அவங்க கஷ்டப்படல, நான் கஷ்டப்படுறேன். அப்போ சக மனிதர்களோடு நம்மை நாம் ஒப்பிட்டு பார்த்து கொள்கிறோம். ஒரு முறை ஒரு போதகர் அமெரிக்காவுக்கு படிக்கிறதுக்காக ஐந்து வருடம் போயிருந்தார். ஐந்து வருடம் அமெரிக்காவில் படித்து முடித்துவிட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு ஊழியத்திற்காக திரும்ப வந்தார். ஒரு நாள் அவர் எங்களோடு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த அஞ்சு வருஷம் நான் கடவுளுக்காக என்னை ஒப்பு கொடுத்து என்னுடைய குடும்பத்தை நான் அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஊழியத்திற்காக நான் திரும்ப வந்திருக்கிறேன். ஒருவேளை நான் நினச்சிருந்தா அமெரிக்காவிலே நான் இருந்திருக்கலாம், எதிர்காலம் எனக்கு பிரகாசமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஐந்து வருடத்துக்கு முன்னாடி நான் இங்கிருந்து போனபோது என்னுடைய நண்பர்களுடைய வாழ்க்கையை இப்போது நான் ஒப்பிட்டு பார்த்தால் அவங்க அஞ்சு வருஷம் இந்தியாவில் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப வசதியாக மாறிட்டாங்க. ஆனால் நான் அமெரிக்காவில் போய் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறேன், அவர்களுக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் எனக்கு இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, பல வேளைகளில் நாம் நம்மை பிற மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்கறதுனால நம்ம சோர்ந்து போயிடறோம். ஆனால் எபிரேயர்கள் ஆக்கியன்னு சொல்கிறாரு, நீங்கள் படுற கஷ்டத்தையும் உங்களுக்காக இயேசு கிறிஸ்து பட்ட கஷ்டத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ உங்கள் முகத்தில் யாராவது காரி துப்புனாங்களா? அதை நம்ம பண்ண தப்புக்காக காரி துப்புறதில்ல. ஒரு தப்பும் பண்ணாமல் ஆண்டவருக்காக உண்மையாக இருப்பதுனாலே நம்ம முகத்தில் யாராவது காரி துப்புனாங்களா? இல்லை நம்முடைய தலையில் சிரசில் யாராவது முள்முடியை வைத்து காயப்படுத்தினாங்களா? இல்லை ஆணிகள் அடித்த ஒரு கிரீடத்தை கொண்டு வந்து நம்முடைய தலையில் வச்சு நசுக்குனாங்களா? இல்லை என்றால் வாரினால் நம்மை அடித்தார்களா? சாட்டையினால். அதுவும் ரோமர்கள் பயன்படுத்தின சாட்டை என்பது கூர்மையான கொக்கிகள் நிறைந்த கம்பிகள். அதில் அடித்து அந்த சாட்டையை எடுக்கும்போது சதையும் ரத்தமும் பிச்சுக்கிட்டு வரும் உடம்புல இருந்து. அவருடைய சரீரம் பார்ப்பதற்கு உழப்பட்ட நிலம் போல் இருந்ததென்று தீர்க்க தரிசனமாக ஏசாயா உரைத்தான். நம்ம யாராவது சிலுவையில் அறைந்தாங்களா? கடவுளுக்காக நம்ம யாராவது கொன்று போட்டார்களா? அதுதான் எபிரேயர்கள் நாக்கியன்னு சொல்றாரு. பாருங்க, ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக, அதாவது இயேசு கிறிஸ்துவை போல நம்ம கஷ்டமே பட கிடையாது. ஒரு முறை ஒருத்தர் டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற மாபெரும் மிஷினரி, ஆப்பிரிக்காவில் பல பாடுகள் பட்டவர். அவரை அவருடைய நண்பர் ஒருவர் சந்திக்க போயிருக்கிறார். சந்திக்க போனபோது இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் உரு தெரியாதவரை போல் காணப்பட்டார். அடையாளமே கண்டுபிடிக்க முடியல, அவ்வளோ காயங்கள், அவ்வளோ மாற்றங்கள். டேவிட், நீ ஆண்டவருக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கப்பா, உன்னை பார்த்தாலே என்னால் சகிக்க முடியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பன் சொன்னபோது அந்த டேவிட் லிவிங்ஸ்டன் பதில் சொன்னாரா, வாய மூடு, இயேசு கிறிஸ்து எனக்காக பட்ட பாடுகளோடு நான் என்னை ஒப்பிட்டு பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதுதாங்க நிசப்தமான உண்மை. இந்த பாடுகளின் மத்தியில் நாம் கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போமே என்றால், கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளை நினைத்து பார்ப்போமே என்றால், அவருக்காக நாம் படும் கஷ்டங்களையும் பாடுகளையும் பாக்கியம் என்று எண்ணி முன் செல்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட ஒரு கண்களை நமக்கு கொடுப்பாராக. ஆமேன்.